வணக்கம், நான் தேவா. ஒன்றை ஈர்க்க முயற்சி செய்யும்போது கேட்பது நம்புறதையும் தாண்டி அது சம்பந்தமான நம் செயல் என்பது எந்த அளவில் இருக்க வேண்டும். இப்போ நீங்கள் ஒரு விஷயம் வேணும்னு கேட்டதுக்கப்புறம் உங்களுடைய செயல் அப்படின்னு நீங்களாக முயற்சி பண்ண வேண்டியதுன்னு எதுவுமே இல்லை. ஆனால் பிரபஞ்சம் உங்களுக்கு வந்து ஒரு சில சூழ்நிலைகளை உருவாக்கும். முதல்ல வந்து சில சூழ்நிலைகளை உருவாக்கும். அதுக்கு நீங்கள் செயல் செய்ய வேண்டிய கட்டாயத்துக்கு உள்ள வருவீங்க. அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் ஆழமாக யூனிவர்ஸோட கனெக்டில் இருந்தீங்க அப்படின்னா உள்ளுணர்வுகள் மூலமாக கூட உங்களுக்கு சில விஷயங்கள் தெரிய வரும். திடீர்னு அமைதியாக உட்காந்துருப்பீங்க. எப்போவுமே அமைதியாக இருக்கும்போது தான் இது நடக்கும். ஸோ இதை வந்து நம்ம கவனத்தில் வச்சுக்கணும். நீங்கள் அமைதியாக இருக்கும்போது உங்கள் மனசுக்குள்ளே ஒரு சின்ன தாட் வரும். அந்த தாட் வந்து ரொம்ப ரொம்ப மென்மையாக இருக்கும் அந்த குரல். ஆனால் ரொம்ப தெளிவாக ரொம்ப கணீர்னு இருக்கும். இதை செய்யலாமே, இந்த விஷயத்தை உங்கள்கிட்ட போய் கேட்கலாமே, இல்லை இதுக்கு இந்த ஒரு முதல் ஸ்டெப் எடுத்து வைக்கலாமே அப்படிங்கிற மாதிரி ரொம்ப தெளிவாக இருக்கும் அந்த குரல். சந்தேகமே பட வேண்டாம், இறங்கி வேலை செஞ்சுருங்க. கண்டிப்பாக நீங்கள் அடுத்து எங்கே போகணுமோ உங்களுக்கு அதை கூட்டிகிட்டு போயிடும். சில நேரங்களில் என்ன செய்கிறதுன்னு தெரியாமல் நம்ம கண்டிப்பாக நிற்போம். நமக்கு எதுவுமே புரியாது, எதுவுமே தெரியாது. அந்த மாதிரி நேரத்தில் தெரியலை அப்படிங்கிறத நீங்கள் உணர்ந்துட்டு அமைதியாக இருக்கிறது தான் பெஸ்ட்டு. நிறைய நேரங்களில் இந்த கேள்வி வர்றதுக்கான காரணமே நமக்கு எதுவுமே நடக்காத மாதிரி ஒரு ஃபீல் வரும். கேட்டுட்டோம், ஆனால் ஒன்றுமே நடக்கலை, அப்படியே இருக்குங்கிற மாதிரி ஒரு விஷயம் வரும். அந்த விஷயம் வரும்போது தான் நமக்கு இந்த கேள்வி வரும். கவலையே பட வேண்டாம். நம்பிக்கையோடு காத்திருக்கிறது தான் ரொம்ப முக்கியம். காத்திருங்க. நிச்சயமாக அதுக்கு அடுத்து என்ன செய்யணும் அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயமாக வெளியில் வரும். பிரபஞ்சம் அதை உங்களுக்கு வெளியே நடத்தும். இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நீங்கள் வந்து அந்த விஷயத்தை விட்டுருங்க. பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்டுட்டீங்க, அது உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு புரிதல் உங்களுக்கு வந்ததுக்கப்புறம் நீங்கள் அதை முழுமையாக அதுக்கிட்ட ஒப்படைச்சிட்டு அன்றாட வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்கிறது எப்படின்னு கொஞ்சம் பார்க்க ஆரம்பித்தா எல்லா விஷயங்களும் இன்னும் கொஞ்சம் வேகமாக நடக்கும். அதுதான் ரொம்ப முக்கியம். நம்ம சந்தோஷமாக இல்லாமல் நம்ம கேட்டது எப்போ வரும் எப்போ வருங்கிற அந்த ஏக்கம் அதிகமாகிடுச்சு அப்படின்னா பிரபஞ்சத்துக்கிட்ட இருந்து அந்த ஒரு சமிக்கை கூட நமக்கு கிடைக்கிறது கொஞ்சம் தாமதமாகலாம். அதனால் முழுமையாக உங்களுக்குள்ள அந்த ஏக்கம் இருக்கான்னு பாருங்கள். ஏக்கம் இருந்தால் அதையும் பிரபஞ்சத்துக்கிட்ட ஒப்படைச்சிடுங்க. எனக்கு இந்த மாதிரி ஏக்கமாக இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரியலை, நீ எப்போ தருவேன்னு எனக்கு புரியலை, எனக்கு தருவியான்னு கூட தெரியலை, ஆனால் எனக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு மனநிலைமையில இருக்கேன், என்ன செய்யணும்னு தெரியலை, அதனால் நீயே இது எல்லாத்தையுமே பார்த்து செஞ்சிடு அப்படின்னு நீங்கள் ஒப்படைச்சிட்டு மனசில் என்ன இருக்கோ அதை அப்படியே ஓப்பனாக பேசுங்க. உணர்வுகளை அப்படியே கொட்டி தீர்த்துடுங்க. அப்போ தான் மனசில் இருக்கிற அந்த பாரம் குறையும். குறைஞ்சதுக்கப்புறம் முழுசாக பிரபஞ்சத்துக்கிட்ட ஒப்படைச்சிட்டு நீங்கள் உங்களுடைய வேலையை சந்தோஷமாக போய் பாருங்கள்.
அன்றாட வாழ்க்கையில் சந்தோஷமாக செயல் செய்கிறது ரொம்ப முக்கியம். அந்த சந்தோஷத்துக்கு பின்னாடி தான் பிரபஞ்சம் எல்லா வேலைகளையும் செய்யுங்கிறது தான் உண்மை. அதுக்கப்புறம் நடக்கிற மாயாஜாலங்களை நீங்கள் வேடிக்கை பார்க்கலாம். நீங்கள் எங்கே போகணும்னு நினச்சிங்களோ அங்கே போய் நின்றோம். நீங்கள் முயற்சியே செய்ய வேண்டாம் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. நீங்கள் என்ன செய்யணுமோ அதை செய்ய வைக்க வேண்டிய பொறுப்பையும் பிரபஞ்சம் எடுத்துக்கிறோங்க அப்படிங்கிறது தான் உண்மை. நன்றி.